வணக்கம் நண்பர்களே, நயன்தாரா பற்றிய சில அரிய தகவல்களை இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். நயன்தாராவின் உண்மையான பெயர் டயானா மரியம் குரியன். ஆனால் படத்துக்காக தனது பெயரை நயன்தாரான்னு மாத்திக்கிட்டாங்களாம். இதுக்காக கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பெயர்களை தேர்வு செஞ்சு அதுல நயன்தாரான்ற நேமை செலக்ட் பண்ணாங்களாம். நயன்தாரா ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் மார்த்தோமா காலேஜில் அவங்க டிகிரியை கம்ப்ளீட் பண்ணாங்க. அடுத்ததா அவங்களுக்கு சிஏ படிக்கணும்னு ரொம்ப ஆசையாம். ஆனா படத்துல கமிட் ஆகிட்டதால அவங்களால மேலும் தனது படிப்பை தொடர முடியலையாம். படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடி நயன்தாரா பார்ட் டைம்ல மாடலிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். சத்யன் அந்திக்கட் என்கிற டைரக்டர் தான் மனசினக்கரேன்ற மலையாள படத்துல நயன்தாராவை நடிக்க வச்சாராம். நயன்தாராவின் பெற்றோர்கள் ஆர்த்தோடாக்ஸ் மலையாளி சிரியன் கிறிஸ்டியன் சமூகத்தை சார்ந்தவர்கள். 2011 நயன்தாரா இந்துவா மதம் மாறினாங்க. அதோட நயன்தாரான்ற பெயரை தனது அபிஷியல் நேமாவும் மாத்திக்கிட்டாங்க. அதைத் தொடர்ந்து அவங்க ரிஷிகேஷ், ஹரித்வார் போன்ற பல ஹிந்து திருக்கோயில்களுக்கு பயணம் செஞ்சாங்க. தனது 19 வயசுல நடிக்க ஆரம்பிச்சு தொடர்ந்து 13 வருஷமா திரைத்துறையில இருக்காங்க. கடந்த 6 வருடங்களா நம்பர் 1 நடிகையா திரைத்துறையை கலக்கிட்டு இருக்காங்க நம்ம நயன்தாரா. ராமராஜ்யம் படத்தின் கடைசி நாள் ஷூட்டிங் அப்போ நயன்தாரா செமையா அழுதுட்டாங்களாம். அதுதான் அவங்க கடைசி படம்னு அப்ப அறிவிச்சும் இருந்தாங்க. அந்த படத்துக்கு பிறகுதான் பிரபுதேவாவை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில பல கசப்பான சம்பவம் நடந்துருச்சு. அதன் பிறகு கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க நடிச்சு ஹிட்டான படம் தான் ராஜா ராணி. நயன்தாராவுக்கு டப்பிங்ல சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லையா. அவங்க டப் பண்ண முதல் படம் நானும் ரவுடி தானா. அதுல என்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்னா, இப்போ அழற மாதிரியான சீன் வந்தா அவங்க கிளிசரின் போட்டு அழுதுட்டே டப் பண்ணுவாங்களாம். உட்கார்ந்து இருக்க மாதிரியான சீன் வந்தா சேர் போட்டு உட்கார்ந்து தான் டப் பண்ணுவாங்களாம். நயன்தாராவின் சம்பளம் இப்ப 4 கோடியா உயர்ந்திருக்கு. தென்னிந்திய திரையுலகத்துல அதிக சம்பளம் வாங்கும் நடிகை இப்போ நயன்தாரா தான். நயன்தாரா சம்பளம் 4 கோடியை தொட்டாலும் வரிசையில் நிற்கிறார்கள் தயாரிப்பாளர்கள். நயன்தாரா சினிமா உலகிற்கு வந்து 13 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. எத்தனையோ கதாநாயகிகள் வந்து போயுள்ளனர். நிறைய புதுமுகங்கள் அறிமுகமாகி வருகின்றனர். ஆனாலும் தற்போதைய நிலவரப்படி இன்னும் 2 ஆண்டுகள் வரை நயன்தாரா தான் நம்பர் 1 நடிகையா நீடிக்க வாய்ப்புள்ளது என்கின்றனர். இதுபோல மேலும் பல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்க Bioscope சேனலை Subscribe செய்யுங்க. நன்றி, வணக்கம். ரேப் பாடல்களில் தனது பயணத்தை தொடங்கி திரைப்பட இசையமைப்பாளராகவும் அவதாரம் எடுத்து அசத்தி வருகிறார் ஆதி. அவர் தனது ஆரம்ப காலத்தில் இருந்தே சமூக பிரச்சனைகளிலும் கவனம் செலுத்துபவர். சமூக பிரச்சனைகளில் மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தான் கற்ற கலையை பயன்படுத்தும் பணியை ஆதி செய்து வருகிறார்.